நாங்கள் எல்லாம் பரம்பரை பரம்பரையாக இஸ்லாத்தில் இருக்கிறோம் என்று பெருமை பேசுகிறோம். இப்படியான நிலையில் இருப்பதால் நமக்கு எந்த பெருமையும் இல்லை. இஸ்லாம் என்னிடத்தில் முழுமையாக வராத வரைக்கும் அதை பேசி புண்ணியம் இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் வாழ்ந்த ஏராளமான தோழர்கள் இஸ்லாத்திற்கு வருவதற்கு முன்பு இஸ்லாத்தை எதிர்த்தார்கள், இஸ்லாத்தை அழித்துவிட வேண்டும் என்று திட்டம் தீட்டினார்கள். ஆனால் இஸ்லாத்தை ஏற்றதற்கு பின்பாக, இஸ்லாம் தனக்குள் வந்ததற்கு பின்பாக அந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் பிடிப்போடு இருந்தார்கள். தொழுகணும், அஞ்சு வேளை தொழுகை கரெக்டா வந்துருவாங்க, தர்மம் கொடுக்கணும் கொடுத்துருவாங்க, விபச்சாரம் செய்யக்கூடாது செய்யாமல் இருந்தார்கள், வட்டி தடை மது தடை அனைத்தையும் ஏற்றார்கள். அப்படித்தான் வாழ்ந்து மரணித்தார்கள். சரி ரைட், ரசூலுல்லாஹ் இருக்கிற வரைக்கும் இப்படி இருந்தாங்க, அதுக்கப்புறம் மாறிட்டாங்களா? இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த வரையறைக்குள் வாழ வேண்டும் என்று கட்டளை போட்டார்களோ அந்த வரையறையை மீறி வாழவில்லை. இன்றைக்கு இருக்கிற நான் நான் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் பயணிக்கிறேன், இந்த இஸ்லாத்தில் நான் முழுமையாக இருக்கிறேனா? எல்லா நபர்களுக்கும் இருக்கிற ஒரு யதார்த்த மனநிலை என்ன தெரியுமா? எந்த செயலையும் முழுமையாக செய்யும். அதான் மனுஷனுக்கு பிடிக்கும். முழுமையை விரும்புகிற மனிதன், அதற்காக பாடுபடுகிற மனிதன், தன்னையே தியாகம் செய்து உடலை வருத்திக் கொள்கிற மனிதன் ஏன் இஸ்லாமிய மார்க்கத்தில் முழுமையாக நுழைவதில்லை? யோசித்து பாருங்கள். இன்றைக்கு இருக்கிற பெரும்பான்மையான மனிதர்கள் வியாபாரத்தில் தான் இந்த இஸ்லாத்தை கோட்டை விடுகிறார்கள், திருமணத்தில் கோட்டை விடுகிறார்கள், இன்றைக்கு இருக்கிற கலாச்சார சூழலில் கோட்டை விடுகிறார்கள். இதுவெல்லாம் இஸ்லாமிய மார்க்கத்தை விட்டு வெளியேறி செல்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், யஅதி அலன்னாசி ஜமானும், மக்களிடத்தில் ஒரு காலம் வரும். எப்படியான காலம் தெரியுமா? அவர்கள் பொருளீட்டுகிற அந்த பொருளாதாரம் அமினல் ஹலாலி அமினல் ஹராம், அது ஹலாலா ஹராமா என்று பார்க்க மாட்டார்கள். அப்படியான காலத்தை அடைவார்கள். அப்படியான காலத்தை இன்றைக்கு நாம் அடைந்திருக்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, இந்த உலகில் ஏராளமான படைப்புகள் இருந்தாலும் ஏனைய படைப்புகளை விட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனித சமுதாயத்தை ஒரு படி மேலாக உயர்த்தி வைத்திருப்பதை தன் திருமறை குரானிலே அல்லாஹ் சொல்லுகிற வசனத்தின் மூலம் அறிந்தோம். அல்லாஹ் தன் திருமறை குரானில் ஒற்றை வசனத்தில் சொல்லுகிறான், ஆதமுடைய சந்ததியினரை நாம் மேம்படுத்தி இருக்கிறோம், சங்கைப்படுத்தி இருக்கிறோம் என்று அல்லாஹ் ஆதம் நபியினுடைய உம்மத்தினரை அவர்களுக்கு பின்னால் வருகிற சந்ததியினர் குறித்து அல்லாஹ் சொல்லுகிற வசனம் இது. இந்த உலகத்தில் எத்துணை பிரம்மாண்டமான படைப்புகள் இருந்தாலும் கூட அந்த படைப்புகளை மிகைக்கிற ஒரு படைப்பு என்றால் மனித சமுதாயம்தான். மற்ற மற்ற படைப்புகளுக்கு கொடுக்கப்படாத ஒரு சிறப்பு, ஒரு அந்தஸ்து அல்லாஹ் மனிதர்களுக்கு பகுத்தறிவை கொடுத்து எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது, எது நமக்கு சரியானது, எது நமக்கு தீங்கை தரக்கூடியது என்று பகுத்தறிகிற அறிவின் மூலமாக மனிதர்களை ஒரு படி மேலாக உயர்த்தி வைத்திருக்கிறான். நாம் வாய் பிளந்து பார்க்கிற எத்தனையோ படைப்புகள் இருக்கத்தான் செய்கிறது உலகில். இதைவிட விலங்கினங்களில் சிறந்த படைப்பு என்று மனிதர்களுக்கு மத்தியில் பேசப்படுகிற சிங்கம் நமக்கு மத்தியில் வந்து நின்றால் அதனுடைய நிலையை நாம் எவ்வாறு பார்ப்போம், அதை எப்படி அணுகுவோம்? அப்போதும் மனிதர்களிடத்தில் ஒரு அச்சுறுத்தல் ஏற்படத்தான் செய்யும். அதனால் அது சிறந்த படைப்பாக மாறிவிடுமா என்றால் இல்லை.
அப்ப படைப்புகளில் ஏராளமான படைப்புகள் இந்த உலகில் இருந்தாலும் கூட மற்ற மற்ற படைப்புகளோடு ஒப்பிடுகிற பொழுது அல்லாஹ் மனித சமுதாயத்தை ஒரு படி மேலாக உயர்த்தி வைத்திருக்கிறான். ஏன் இப்படியான சிறப்பு? இப்படி சிறப்பு வழங்கப்பட்ட மனிதர்கள் எப்படி இந்த உலகத்தில் வாழுகிறார்கள்? ஏராளமான கொள்கைகள், கோட்பாடுகள், சித்தாந்தங்கள் என நிரம்பி கிடக்கிற இந்த உலகில் இஸ்லாம் எனும் தூய கொள்கையை என்னுடைய வாழ்வியல் நெறியாக ஏற்றிருக்கிறேன் என்று நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். யாருக்கும் இதில் மாற்று கருத்து இல்லை. அல்லாஹ்வை வணங்குவதில் நமக்கு ஏதேனும் மாற்று கருத்து உண்டா? தூதரை பின்பற்றுவதில் சந்தேகம் உண்டா? ஒன்றுமில்லை. நாம் எல்லாம் அதை அப்படியே ஏற்றிருக்கிறோம். ஆனால் ஜும்மாவுடைய தினத்தில் இருக்கிற இஸ்லாமியர்கள், முஸ்லிம்கள் மற்ற மற்ற தினங்களில் தன்னை இஸ்லாமியர்களாக, முஸ்லிம்களாக வெறும் வாயளவிலே அடையாளப்படுத்திக் கொள்கிறார்கள். இல்லைன்னு மறுக்க இயலுமா? இன்னைக்கு முஸ்லிம் ஜும்மாவுக்கு பாய் போயிடுவாரு, ஜும்மாவுக்கு கடை அடைச்சிருவாரு, எல்லாருக்கும் தெரியும். பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு பாய் கரெக்டா போயிடுவாரு, ஜும்மா தொழுதெடுத்து தான் கடையை திறப்பாரு. ஏன்? அவர்களுக்கு மத்தியில் நாம் இஸ்லாமியர்களாக பார்க்கப்படுகிறோம். உங்க தெருவில் எத்தனை இஸ்லாமியர்கள்? அங்க ஒரு பாய் வீடு, இங்கே ஒரு பாய் வீடு, இஸ்லாமியர்கள் என்று அவர்களுக்கு அடையாளப்படுத்தப்பட்டு விட்டோம். ஆனால் திருமறை குரான் சொல்லுகிற இஸ்லாமியர்கள் யார்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் திருமறை குரானில் சொல்லுகிற அற்புதமான ஒரு வசனம் அல் பக்கரா என்கின்ற அத்தியாயத்தில் பார்க்கலாம். இருநூத்தி எட்டாவது வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான், யா ஐயுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கை கொண்டவர்களே, மூமின்களே, உத்ஹுலு ஃபி சில்மி காஃபா, இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் முழுமையாக நுழைந்து விடுங்கள். இந்த அறகுறை இருக்கக்கூடாது. அல்லாஹ்வுக்கு பிடிக்காதது எதுன்னா கொஞ்சத்தை ஏத்துக்கிறோம், கொஞ்சத்தை ஏத்துக்கிற மாட்டோம். கொஞ்சத்தை ஏத்து கொஞ்சத்தை ஏற்காது யாருடைய வேலை தெரியுமா? குஃப்ரியத்தில் இருக்கிற யூதர்களுடைய வேலை. அவன் தான் என்ன செய்வான்னா, நாங்கள் கொஞ்சத்தை ஏத்துக்கிறோம், கொஞ்சத்தை மறுப்போம். குரானில் அல்லாஹ் சொல்லுகிற இரண்டே கொள்கை, இரண்டே மதம் தான். ஒன்னு இஸ்லாம், இன்னொன்னு குஃப்ரியத்து. குஃப்ரியத்துக்கு கீழே நீங்க எத்தனை பிரிவுகளை வைத்தாலும் பிரச்சனை இல்லை. அல்லாஹ்வின் பார்வையில் ரெண்டு தான். ஒன்னு இஸ்லாம், மற்றொன்று குஃப்ரியத்து. குஃப்ரியத்திற்கு கீழாக இருக்கிறது தான் மற்ற மற்ற கொள்கைகள். நாங்கள் இருப்பதுதான் சத்தியம், சிலை வழிபாடுதான் சரி என்று சொல்பவர்கள் அவர்கள். அவர்களை விமர்சிக்கவில்லை. அல்லாஹ்வின் பார்வையில் எது மார்க்கம்? இன்ன தீன ஐந்தல்லாஹில் இஸ்லாம். அல்லாஹ்விடத்தில் மார்க்கம் என்று ஒன்று இருக்கும் என்றால் அது இஸ்லாம் மட்டும்தான். அப்ப அப்படியான இஸ்லாத்தில் இருக்கிற நான் இஸ்லாத்தில் முழுமையாக இருக்கிறேனா? யோசித்து பாருங்கள். அல்லாஹ் சொல்வது அதுதான். இஸ்லாத்தில் நுழைவதாக இருந்தால் முழுமையாக நுழைந்து விடு, அறகுறை இருக்கக்கூடாது. இன்னைக்கு நம்மள பெரும்பான்மையான முஸ்லிமுடைய நிலை என்ன தெரியுமா? அறகுறையானவர்கள் தான்.
பேரளவில் இஸ்லாமியர்கள் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வதில் முஸ்லிம்கள். ஒன்றே ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், ஆடையின் மூலமாக தன்னை அடையாளப்படுத்துவதன் மூலம் இஸ்லாமியர் அல்ல, தொப்பி போட்டிருப்பதன் மூலம் இஸ்லாமியர் அல்ல, தாடி வைத்திருப்பதால் அவர் இஸ்லாமியர் அல்ல. இதுவெல்லாம் இஸ்லாம் நமக்கு கற்றுத்தந்த ஒரு ஒழுக்க முறைகள் தானே தவிர இதன் மூலமாக நான் இறைவனத்தில் சிறப்பு பெறுவேனா? பாய் ஜிப்பா போட்டிருக்கிறாரு, தொப்பி வச்சிருக்கிறாரு, தாடி வச்சிருக்கிறாரு, இதனால் என்ன சிறப்பு? அல்லாவிடத்தில் அதற்கென்று இவர் ஒழுக்கமாக வாழ்ந்தார் என்று நன்மைதான். ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாவிடத்திலிருந்து எதையெல்லாம் பெற்று சொல்லி தந்தார்களோ, எப்படி வாழ்ந்து காட்டினார்களோ அதை நான் செயல்படுத்தாத வரைக்கும் எத்தனை ஆடைகளை மாற்றியும் புண்ணியம் இல்லை. கலர் கலரா ட்ரெஸ் போடுறதுல பிரயோஜனம் இல்லை. எப்போது அதுவெல்லாம் எனக்கு பயன் தரும் என்றால் என்னுடைய வாழ்க்கையில் இஸ்லாம் கரெக்டா வரணும். உதாரணத்திற்கு ஒரு மாற்று மதத்தில் இருக்கிறார் ஒருவர், அல்லாஹ்வை ஏற்கல, அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்ளல, அல்லாஹ் என்றால் யார் என்றே தெரியாதவர். இப்படி இருக்கிற ஒருவர் ஆயிரம் கோடியை தர்மம் செய்கிறார், வராளுக்கெல்லாம் சாப்பாடு போடுறாரு, பள்ளிவாசல் கட்டுமானத்துக்கு அள்ளி கொடுக்கிறாரு, வெள்ள நிவாரண பணிக்கு கொடுக்கிறாரு, எண்ணற்ற பணிகளுக்கு மனிதநேயத்திற்காக உதவுகிறார். அதனால சொர்க்கம் போயிருவாரா? அவர் சொர்க்கத்திற்குரியவர் என்று சொல்ல இயலுமா? வாய்ப்பில்லை. எத்தனை கோடிகளை அவர் கொடுத்தாலும் சரி, இஸ்லாம் இல்லை அவர்கிட்ட, அவர் நம்பிக்கை கொள்ளல. நம்பிக்கை கொள்ளலைன்னா எதை செய்தாலும் அல்லாஹ் தூக்கி எறிஞ்சிருவான். நம்பிக்கை இருக்குதா? என் நம்பினியா? முதல்ல நம்பிக்கையினுடைய வெளிப்பாடுதான் மற்ற மற்ற செயல்பாடுகள். இப்ப இன்றைக்கு இருக்கிற நாம் அல்லாஹ்வை நம்பி இருக்கிறோம், செயல்பாடு இல்லை. நாம் எல்லாம் நம்பிக்கை கொண்டவர்களாகத்தான் இருக்கிறோம், மாற்று கருத்து இல்லை. நம்பிக்கை இல்லாதவர்களிடத்தில் செயல்பாடுகளை பாருங்கள், ஒப்பிட்டு பாருங்கள். குறை இருக்கிறதா? நெடுதூரம் நடந்து செல்கிறார்கள், முட்டி போட்ட வண்ணம் செல்கிறார்கள், உருண்டு உருண்டு பயணிக்கிறார்கள். இதனால் ஏதேனும் புண்ணியம் உண்டா? அவர்கள் புண்ணியமாக கருதுகிறார்கள். அது அவருடைய நம்பிக்கை. இஸ்லாம் இப்படி சிரமப்படுத்த சொன்னதால் இஸ்லாமிய மார்க்கத்தில் இப்படியான சிரமம் ஏதும் உண்டா? நீங்க எல்லாம் தொழுகணும்னா வரும்போதே அங்கிருந்து முட்டி போட்டு வாங்க, எல்லாம் உருண்டு பெறலே காட்டி தரல. அழகான வழிமுறையை சொன்ன மார்க்கம் இஸ்லாம். அப்படியான மார்க்கத்திலிருந்து கொண்டு வணக்க வழிபாடு செய்ய இயலலை, என்னால் தொழ முடியல, இஸ்லாத்தில் முழுமையாக பயணிக்க முடியவில்லை. இஸ்லாம் என்ன சொல்லிவிட்டது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இஸ்லாமிய மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிற சட்டத்திட்டம் என்ன? ஒரு பக்கத்தில் எழுதி முடிச்சிடலாம். வட்டி வாங்காதீர்கள், விபச்சாரம் செய்யாதீர்கள், பொய் பேசாதீர்கள், அவதூறு சொல்லாதீர்கள், அனாதையின் சொத்தை அபகரிக்காதீர்கள். இப்படி நல்லா ஒரு பட்டியல் போட்டு இதெல்லாம் செய்யாதங்கிறான். பெரும்பான்மையானவர்கள் அதை விட்டு தவிர்த்துதான் இருக்கிறோம்.
ஆனால் இன்னும் சிலர் இஸ்லாத்தில் இருந்ததற்கு பின்பாகவும் நாங்கள் எல்லாம் பரம்பரை பரம்பரையாக இஸ்லாத்தில் இருக்கிறோம் என்று பெருமை பேசுகிறோம். இப்படியான நிலையில் இருப்பதால் நமக்கு எந்த பெருமையும் இல்லை. இஸ்லாம் என்னிடத்தில் முழுமையாக வராத வரைக்கும் அதை பேசி புண்ணியம் இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் வாழ்ந்த ஏராளமான தோழர்கள் இஸ்லாத்திற்கு வருவதற்கு முன்பு இஸ்லாத்தை எதிர்த்தார்கள், இஸ்லாத்தை அழித்துவிட வேண்டும் என்று திட்டம் தீட்டினார்கள். ஆனால் இஸ்லாத்தை ஏற்றதற்கு பின்பாக, இஸ்லாம் தனக்குள் வந்ததற்கு பின்பாக அந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் பிடிப்போடு இருந்தார்கள். தோழர்கள் அஞ்சு வேளை தொழுகை கரெக்டா வந்துருவாங்க, தர்மம் கொடுக்கணும் கொடுத்துருவாங்க, விபச்சாரம் செய்யக்கூடாது செய்யாமல் இருந்தார்கள், வட்டி தடை மது தடை அனைத்தையும் ஏற்றார்கள். அப்படித்தான் வாழ்ந்து மரணித்தார்கள். சரி ரைட், ரசூலுல்லாஹ் இருக்கிற வரைக்கும் இப்படி இருந்தாங்க, அதுக்கப்புறம் மாறிட்டாங்களா? இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த வரையறைக்குள் வாழ வேண்டும் என்று கட்டளை போட்டார்களோ அந்த வரையறையை மீறி வாழவில்லை. யோசித்து பாருங்கள், இன்றைக்கு இருக்கிற நான் நான் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் பயணிக்கிறேன், இந்த இஸ்லாத்தில் நான் முழுமையாக இருக்கிறேனா? எல்லா நபர்களுக்கும் இருக்கிற ஒரு யதார்த்த மனநிலை என்ன தெரியுமா? எந்த செயலையும் முழுமையாக செய்யணும். அதான் மனுஷனுக்கு பிடிக்கும். உதாரணத்துக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம், நல்ல சாப்பாடு சும்மா முடிஞ்சு பிரியாணி வச்சிருக்கிறாங்க, பாதி சாப்பிட்டு எந்திரிச்சு போயிடுவோமா? சாப்பிட்டு முடிஞ்சா சாப்பிட்டு போங்க. இப்ப மற்ற மற்ற விஷயங்களில் முழுமையை விரும்புகிற மனிதன், அதற்காக பாடுபடுகிற மனிதன், தன்னையே தியாகம் செய்து உடலை வருத்திக் கொள்கிற மனிதன் ஏன் இஸ்லாமிய மார்க்கத்தில் முழுமையாக நுழைவதில்லை? யோசித்து பாருங்கள். இன்றைக்கு இருக்கிற பெரும்பான்மையான மனிதர்கள் வியாபாரத்தில் தான் இந்த இஸ்லாத்தை கோட்டை விடுகிறார்கள், திருமணத்தில் கோட்டை விடுகிறார்கள், இன்றைக்கு இருக்கிற கலாச்சார சூழலில் கோட்டை விடுகிறார்கள். இதுவெல்லாம் இஸ்லாமிய மார்க்கத்தை விட்டு வெளியேறி செல்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், யஅதி அலன்னாசி ஜமானும், மக்களிடத்தில் ஒரு காலம் வரும். எப்படியான காலம் தெரியுமா? அவர்கள் பொருளீட்டுகிற அந்த பொருளாதாரம் அமினல் ஹலாலி அமினல் ஹராம், அது ஹலாலா ஹராமா என்று பார்க்க மாட்டார்கள். அப்படியான காலத்தை அடைவார்கள். யார்? மக்கள், இஸ்லாமியர்கள், மற்ற மற்றவர்கள். அப்படியான காலத்தை இன்றைக்கு நாம் அடைந்திருக்கிறோம். நம்முடைய மக்களில் பெரும்பான்மையானவர்கள் பொருளீட்டுகிற முறை எப்படி, பொருளாதாரத்தை சேர்க்கிற முறை எப்படி, அதை யோசித்தது உண்டா? இஸ்லாமிய வரையறைக்குள் நின்றுதான் நான் பொருளாதாரத்தை சம்பாதிக்கிறேனா? சொல்ல முடியல. வாயை திறந்தாலே போய் பாய் நல்லா இருக்கும் பாய், இந்த மாதிரி பொருளை எங்கேயாவது காட்ட முடியுமா அப்படிலாம் வசனம் பேசுவார். வாங்கிட்டு போய் அரை மணி நேரத்தில் புஷ்ஷுன்னு போயிடும். தேடி போனா நான் கொடுத்தது நல்லதுதான், நீ உங்க வீட்டில் அப்படி இப்படி என்னென்னமா பேசுறாங்க. யாரும் நம் இஸ்லாமிய சகோதரன். காசு வாங்கும் போது அவ்வளவு ரசனையா பேசுவாரு. ஒன்னாம் தேதி ஆகிட்டா கரெக்டா கொடுப்பேன்னு. ஜனவரி முடிஞ்சு பிப்ரவரி முடிஞ்சு மார்ச்சுக்கு தான் ஆளை பார்க்க முடியுது. அப்ப கூட என்ன இன்னும் ரெண்டு மாசம் அவகாசம். ஆ ரொம்ப சிரமத்துல இருக்கிறேன், அப்படியாகும் இப்படியாகும் இருக்குதா இல்லையா? பொருளாதாரத்தை சம்பாதிக்கிற போது மனிதன் பேசுகிற வார்த்தைகள் எப்படி? ஹராமா ஹலாலா என்று யோசிப்பதில்லை. அந்த காலம் நம்மிடத்தில் வந்துவிட்டதா இல்லையா? அதே போன்று இன்றைக்கு இருக்கிற இஸ்லாமிய திருமணங்கள் எப்படியான திருமணம் சொல்லி தெரிய வேண்டிய தேவையில்லை. இன்றைக்கு இருக்கிற முகநூல்கள் நமக்கு அதை பாடமாக சமர்ப்பிக்கிறது. ஏராளமான திருமணங்கள் நம் ஊர்களிலும் சரி, மற்ற மற்ற கடற்கரை ஓரங்களில் இருக்கிற அந்த பகுதிகளிலும் சரி, திருமணம் எப்படி நடக்குது? அந்நிய ஆணும் அந்நிய பெண்ணும் பார்த்து கொள்ளக் கூடாது என்று இஸ்லாத்தில் தடை இருந்தாலும் கூட திருமணத்தில் இஸ்லாமிய வரையறைகள் மீறப்படுகிறது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இருபத்தி ஓர் இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் பெண் பிள்ளையை பொத்தி பொத்தி வளர்க்கிறார் வாப்பா உம்மா. எல்லாரும் நோஸ் பீஸ் நிக்காப்லாம் போடுறாங்க, முகத்திரையை போட்டு இருபத்தி ரெண்டு வயசு வரை வளர்த்தாச்சு. இருபத்தி ரெண்டு வயசுக்கு அப்புறம் பிள்ளையை திருமணம் முடிச்சு கொடுக்கிறாரு. எப்படி? எல்லாத்தையும் கலட்டியாச்சு. திருமண மண்டபத்துல பிள்ளை நிக்குது, போட்டோ பிடிக்கிறதுக்கு ஆள் நிக்குது, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஏறி போட்டோ பிடிச்சி வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் போடுறாங்க. இருபத்தி ரெண்டு வருஷம் மூடி வச்சதை உடைச்சிட்டீங்களா? என்ன திருமணம் இது? எப்படியான ஒரு சூழல்? இதை என்றைக்காவது யோசித்தது உண்டா? கலாச்சாரம், மக்கள் இப்படித்தானே இருக்கிறாங்க, சமூகம் இப்படித்தான், சமூகத்தோடு ஒப்பிட்டு சென்று விடுவோம். இன்றைக்கும் இருக்கிறதா இல்லையா? கொஞ்சம் யோசியுங்கள், நாம் எப்படி இருக்கிறோம்? வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் ஒருவன் தான் என்று தெரிந்தும் கூட இந்த கொள்கையை விட்டுட்டு போய் நிற்கிறோமே, இஸ்லாத்தை விட்டு வெளியேறி நிற்கிறோமே. சமீபத்தில் நடந்த ஜனவரி ஒன்றாம் தேதி புது வருட பிறப்பு, நம்மள எத்தனை பேர் நியூ இயர் ஸ்டேட்டஸ் போட்டோம், புது வருடத்தை வரவேற்கிறோம். இதில் பெருமை வேறு. இன்னும் ஒரு வாரம் கழிச்சு பொங்கல் வர இருக்கிறது, சமத்துவ பொங்கல். இஸ்லாத்திற்கும் இதற்கும் என்ன சம்பந்தம்? இஸ்லாம் இதையெல்லாம் ஆதரிக்கிறதா? கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி சொல்ல சொல்லுகிறான், அத்திய அல்லாஹ் வ அத்திய ரசூல், அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்படுங்கள். வலா துபத்திலு அமாலக்கும், உங்களுடைய அமல்களை செயல்களை பாழாக்கி விடாதீர்கள். அல்லாஹ் தூதர் கட்டுப்பட்டு போங்க.
மாறு செய்யாதீங்க, வரையறை மீறி செல்லாதீர்கள். அப்படி சென்றால் உங்களுடைய அமல்கள் எல்லாம் அழிந்து நாசமாகி போகும், பாழ்படுத்தி விடுவீர்கள். ஏன் இந்த நிலை? ஏன் இதை சொல்ல வேண்டிய சூழல்? இன்றைக்கு இருக்கிற இஸ்லாமியர்களின் பெரும்பான்மையானவருடைய நிலை இப்படித்தான் இருக்கிறது. தனக்கு ஒரு சூழல் வந்தால் அதை ஏற்றுக்கொள்வார்கள், இல்லை என்றால் அதை மறுத்துவிட்டு செல்வார்கள். இஸ்லாத்துல ஹஜ்ஜு பெருநா, நோன்பு பெருநா, ஜும்மா தொழுகை மட்டும்தானா? அதான் இஸ்லாத்தினுடைய அடையாளமா? அதைத்தான் நாம் செய்ய வேண்டுமா? வருஷத்துக்கு ரெண்டு பெருநாள் தொழுதா போதும், மாசத்துக்கு நாலு ஜும்மா தொழுதா போதும், நாம் இஸ்லாமியர் என்ற வரையறைக்குள் வந்துவிட்டோம். அப்படியா? ஐவேளை தொழுகையை தொழுவது யார்? அதை எப்போது நிறைவேற்றப் போகிறோம்? அதுவும் இஸ்லாத்தில் உள்ள ஒரு காரியம்தானே. நம்முடைய நிலையை யோசித்து பாருங்கள். பிறரை ஒப்பிட்டு பிறரை ஒப்பிட்டு மற்ற மற்ற விஷயங்களில் பேசி நம்மை நாமே அழித்துக் கொள்கிறோம். பொருளாதாரத்தில் பார்க்கிறோம், உலக விஷயத்தில் பார்க்கிறோம், ஆனால் மார்க்கம் சார்ந்த விஷயத்தில் பார்க்க மாட்டேன்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை என்றைக்கு ஏற்றுக்கொண்டு பிரச்சாரம் செய்தார்களோ, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டோம் என்ற காரணத்திற்காக பிள்ளையை விட்டு வந்தார்கள், மனைவி மக்களை விட்டு விட்டார்கள், தான் சேர்த்து வைத்திருந்த பொருளாதாரத்தை விட்டு விட்டார்கள். ஏன்? அல்லாஹ்வுடைய பாதைக்கு வந்துட்டோம், இது சத்தியம் என்று தெரிந்து விட்டது, இஸ்லாத்தை ஏற்று விட்டோம், அதனால் இதை விட்டு விட்டோம். ஒரே ஒரு உதாரணம், மது ஆரம்ப கால தொழுகைக்கு குடிச்சிட்டு வரலாம் ஆரம்ப காலத்துல, இப்ப சொல்லல, படிப்படியாக தடை செய்யப்படுகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறுதியாக ஒட்டுமொத்த மதுவையும் ஹராம் என்று அறிவிக்கிறான். மக்களுக்கு இந்த வசனத்தை ஓதி காட்டுகிறார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். வசனம் ஓதி காட்டப்பட்ட போது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிவிட்டார்கள் என்ற ஒற்றை காரணத்திற்காக, இஸ்லாம் இதை வேறறுக்கிறது என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக சேர்த்து வைத்த இயலும், இதை செய்யக்கூடாது, செய்தால் அல்லாஹ்விடத்தில் பாவிகள் என்று அறிவிக்கப்படுகிறது. இதை செய்ய மாட்டேன் என்று பயந்து நடுங்கினார்களே, துடிதுடித்து போனார்களே, இனி என்னுடைய வாழ்க்கையில் இது வந்துவிடாது என்று அஞ்சினார்களே. உடனே திருந்த இயலாதுதான், உடனே செய்ய முடியாதுதான். படிப்படியாக இஸ்லாம் அதற்கான வாய்ப்புகளை கொடுக்கிறதே. தொழுகே போகாத ஆளு, தொழுகண்டா என்னன்னே தெரியாது, முகமது நபி யாருனே தெரியாது. ஆனால் பாருங்கள், கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஏராளமான பிரபலங்கள் இஸ்லாத்தை நோக்கி வந்தார்கள். சொன்ன காரணங்கள் என்ன?
இது மாதிரியான ஒரு மார்க்கத்தை எங்கும் பார்க்க முடியவில்லை. இஸ்லாத்தில் அனைத்திற்கும் தீர்வு இருந்தது. இஸ்லாமினுடைய வாழ்க்கையை புரட்டி போட்டது. பேசுபவர் யாரும் பரம்பரை இஸ்லாமியர் அல்ல, தலைமுறை இஸ்லாமியர் அல்ல, புதிதாக திருமறை குரானை எடுத்து படித்தவர். அவர் பேசுகிற வார்த்தை இஸ்லாத்த மாதிரி ஒண்ணு இல்லைங்க. இஸ்லாமிய இளைஞர்களுடைய நிலை என்ன தெரியுமா இன்றைக்கு? கூத்து கும்மாளங்கள், பாட்டு கச்சேரிகள், அரைகுறை ஆடைகள், இதுவெல்லாம் இன்றைக்கு இஸ்லாத்தில் தடை செய்யப்பட்டது என்று தெரிந்திருந்தும் கூட தந்தை கண்டிப்பதில்லை, தாய் பேசுவதில்லை. ஒருவேளை தாயும் தந்தையும் கண்டித்தாலும் கூட கண்டிக்கிற தாயும் தந்தையும் அடிக்கிற பிள்ளைகள் உருவாகிவிட்டார்கள். இதெல்லாம் கல்ச்சர், பேஷன். இதை யாராவது குறை சொல்ல முடியுமா என்று கேட்கிற காலத்தில் வந்துவிட்டோம். இஸ்லாத்தை இன்றைக்கு பறக்க விட்டு விட்டு, தூக்கி எறிந்து விட்டு இன்றைக்கு மாற்று மத கலாச்சாரத்தை நோக்கி செல்பவர்கள் தான் அதிகம் நபர்கள். பண்பான சகோதர சகோதரிகளே, நான் செய்திருக்கிற இந்த அமல்கள், நான் செய்து வந்த இத்துணை நாட்களுடைய அமல்கள் பாழாகிவிடக் கூடாதென்றால், நான் நாளை மறுமை நாளில் இறைவனத்தில் குற்றவாளியாக மாட்டிவிடக் கூடாதென்றால், தற்போது என்னை நான் முழுமையாக இஸ்லாத்தில் நுழைத்து விட வேண்டும். அல்லாஹ் அதைத்தான் ஆசைப்படுகிறான், அல்லாஹ் அதைத்தான் கட்டளையாகவும் சொல்கிறான். நாங்கெல்லாம் இஸ்லாமியர் இல்லையா? இஸ்லாமியர்கள் தான். சர்டிபிகேட்டுக்கு இஸ்லாமியர்கள், ரேஷன் கார்டுல இஸ்லாமியர்கள், ஸ்கூல்ல இஸ்லாமியர்கள், மாற்று கருத்தில்லை. ஆனால் அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ்விடத்தில் நான் யார்? உண்மையான இஸ்லாத்தை ஏற்று பின்பற்றுகிறவனா என்ற ஒரு கேள்வியை நமக்கு நாமே கேட்டவர்களாக இனி வரும் காலங்களில் இஸ்லாத்தை நம்முடைய வாழ்வில் முழுமையாக பின்பற்றுகிற வாய்ப்பை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் என் குடும்பத்தாருக்கும் தந்தருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்து நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானி அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.